அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மீன ராசிக்கு எப்படி பலன் கொடுக்குதுன்னு பார்ப்போம். மீன ராசி இந்த வாரத்துக்குள்ள எந்த கிரகம் மாற்றம் கிடையாது. இருப்பினும் சந்திர பகவான் உங்க ஐந்தாம் அதிபதி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசியில் மாறுகிறார். பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை சந்திர பகவான் பகல் ரெண்டு மணி நாலு நிமிடத்துக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசியில் பெயர்ச்சி அடைகிறார். ஆகவே இந்த வாரத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று மந்த நிலை கொடுத்தாலும் பத்தாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நன்மையே நடக்கும். ஆகவே பத்தாம் தேதி பதினொன்னு பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு ஆகவே இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சுபிட்சமே. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வந்து விட அதன் பிறகு பத்தாம் இடத்துல சந்திரன் வந்து வரும்போது உங்களுக்கு மேன்மையே நல்கும். ஆகவே உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது அரசு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு மேன்மை நல்கும். பதக்கங்கள் வாங்கக்கூடிய தன்மை, பேரும் புகழும் அடையக்கூடிய தன்மை, மகான்களை போய் தரிசனம் செய்வது இந்த காலத்துல சிறந்தது. மகான்களை ஏன் தரிசனம் செய்யணும்? ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராசிநாதன் அந்த கிரகத்தை மூணு முட்டுக்கட்டையாக இருந்து செயல்படக்கூடிய தன்மை ஆறு என்பதால் நீங்கள் மகான்களை போய் தரிசனம் செய்தாலே உங்களுக்கு இந்த தடைகள்லாம் நிவர்த்தியாகும். அரசு துறையில இருக்கக்கூடியவர்கள் வெற்றி பெறக்கூடிய தன்மை, குடும்ப மேன்மை அடையும். ஏழாம் அதிபதி நாலாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் பன்னிரெண்டுல மறைந்திருக்கிறார். மூணாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டுல மறைந்தது சிறந்ததே. பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் மறைந்தாலே, மறைவு ஸ்தானமே மறைந்தாலே சுபிட்சம், வெற்றி, தோல்வி கிடையாது, தோல்வி காணாத வீரன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப மேன்மை நல்கக்கூடிய தன்மை இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. இந்த மீன ராசியில சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து அமரும் போது பூர்வீக சொத்து அடையக்கூடிய தன்மை, நிலப்பலங்கள் வாங்கக்கூடிய தன்மை உண்டாகும். பத்தாம் இடத்துல வரும்போது புதிய தொழில்கள் அமையக்கூடிய தன்மை, நீண்ட காலமா இந்த ஆபீஸே எனக்கு தேவையில்லை, நான் மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த வாரத்துல நீங்க மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை உருவாகும். அதுக்குண்டான முயற்சிகள் ஈடுபடுவீங்க. அதுக்குண்டான அப்ளிகேஷன்லாம் போடக்கூடிய தன்மை, மெயில் அனுப்பக்கூடிய தன்மை அனைத்தும் கொடுக்கும். ஆகவே இடம் மாற்றத்துக்கு உண்டான வேலைகள் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வீடே எனக்கு பிடிக்கல, வேற வீடு பார்க்கலாம், வேற வாடகை வீடு பார்க்கலாம், இல்லை வேற சொந்த வீடு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னா இந்த காலத்துல ஒரு இஎம்ஐயாவது போட்டு ஒரு வீடு வாங்கிடலாம்னா அந்த காலத்துல முயற்சி செய்யும்போது கொஞ்சம் சற்று நடக்கக்கூடிய தன்மை உண்டாகும், மேன்மை நடக்கும். ஆகவே இடம் மாற்றம் உருவாகக்கூடிய தன்மை. எனக்கு பூர்வீகத்துல பிடிக்கவே இல்லை, நான் வேற ஊர் செல்லணும்னா அந்த வே அந்த ஊருக்குண்டான தொடர்பு உங்களுக்கு உருவாகக்கூடிய தன்மை கொடுக்கும். எனக்கு அந்த ஊர்ல யாருமே இல்லைன்னா ஏதேனும் ஒரு வகையில அந்த லிங்கிங் கிடைச்சிடும் உங்களுக்கு. இந்த வாரத்துல நான் மதுரையில இருக்கிறேன், நான் கன்னியாகுமரி போகணும், கன்னியாகுமரியில யாரும் தெரியாது, நான் மதுரையில இருக்கிறேன், நான் சென்னைக்கு போகணும், சென்னையில யாரும் தெரியாது, யாராவது நம்ம ஊர்க்காரங்க அதுலயே இருப்பாங்க, அதுலயே ஒரு தொடர்பு உண்டாகி அந்த ஊருக்கு சென்று உத்தியோகம் பார்க்கக்கூடிய தன்மை உண்டாகும். அப்ப இடம் மாற்றம் கொடுக்கும், தொழில் மாற்றம் கொடுக்கும், ஆக முயற்சி வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே இந்த காலத்தில் நீங்கள் இந்த சந்திர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து அமர்கிறார். செவ்வாய் லாபஸ்தானத்துல இயங்கும் போது சூரியனோடு சேர்ந்து தொழில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, திருமண பாக்கியம் கூடக்கூடிய தன்மை. உங்க ராசிநாதன் பத்தாம் இடத்துல பார்க்கிறார். அதே போல ஒரே ஸ்தானத்திலே பார்க்கும்போது எட்டாம் இடத்துல உங்களை ராசிநாதன் பார்க்கும்போது சற்று மந்த நிலை கொடுக்கும். உடல் ரீதி சற்று பாதகம், சளி சம்பந்தப்பட்ட கோளாறு, நீர் சம்பந்தப்பட்ட கோளாறு கொடுக்கக்கூடிய தன்மை, உடல் வலி சொல்லக்கூடிய தன்மை உருவாகும். உங்க மருத்துவரை கண்டிப்பாக ஆலோசனை செய்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்க மேல் அதிகாரிகளாக இருந்தால் உங்கள் உயர் அதிகாரிகள்கிட்ட சற்று பணிந்து செல்வதே சிறந்தது. ஆகவே நீங்க ப்ரொமோஷனுக்காண்டி எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தால் உங்களுடைய ஃபைல் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது நீங்க அந்த காலத்துல நீங்க மதுரை மீனாட்சி சொக்கநாதனை போய் தரிசனம் செய்து வரும்போதும் கன்னியாகுமரி அம்மனை போய் தரிசனம் செய்து வரும்போதும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். ஆகவே மீனாட்சி அம்மன், கன்னியாகுமரி, இதே மாதிரி சென்னையில சுற்றி காட்சி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, அந்த மாதிரி போய் வழிபாடு செய்யணும். அது மாதிரி மாங்காடு அம்மனை போய் வழிபாடு செய்வது. அதே போல் ஒவ்வொரு ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அம்மனை போய் அந்தந்த ஊர்க்காரங்கள் பிரசித்தி பெற்ற ஆலயத்து, அந்த ஊருக்கு பிரசித்தி பெற்ற ஆலயம் எதுவோ அந்த இடத்துல போய் தரிசனம் செய்து வரும்போது கைமேல் பலம் கொடுக்கும் அவர்களுக்கு. ஆகவே இந்த அம்பிகை துணை இல்லாமல் இந்த காலத்துல நீங்க வந்து செயல்படாமல் இருக்கணும். காரணம், சந்திர பகவான் உங்களை ராசியில எட்டாம் இடத்துலயும் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல வந்து அமர்கிறார். ஆனா தொழில் வரணும், குடும்பம் மேன்மை பெறணும், லாபம் கொடுக்கணும், இடம் மாற்றம் கொடுக்கணும். நம்ம எல்லாமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் போது சில கிரகங்கள் நம்ம வந்து சரியான முறையில செயல்படாமல் போகும்போது நம்மளுக்கு ஒரு அச்சத்தையும் பயத்தை கொடுத்து நம்மளுக்கு பின்னுக்கு தள்ளக்கூடிய தன்மை சொல்லுவோம். ஒவ்வொரு ராசிக்கும் அதே மாதிரி அதே மாதிரி பேச்சு திறன் உங்களுக்கு வராது. இந்த காலத்துல வந்து நீங்க நிறைய பேசக்கூடியவர்கள், நான் மேடை பேச்சாளர், ஆனா அந்த பேச்சில உங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். ஆகவே இந்த பேச்சு ஈடுபடக்கூடியவர்கள், பேச்சை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், பேசியே ஜெயிக்கக்கூடியவர்கள், அட்வொகேட்டாக இருக்கலாம், பேச்சாளராக இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு. ஆகவே வாக்கு வன்மை சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், தனம் வாக்கு குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபத்திலே இருந்தாலும் ஆசை தூண்டிவிட்டு அனுபவிக்க விடாமல் பண்ணும். அதனால் பேர் புகழ் மங்கக்கூடிய தன்மை. ஆகவே இந்த வாரத்துல இந்த மாதத்துல செவ்வாய் மாறுற வரைக்கும் பேச்சு துறையில இருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக இருந்து செயல்படணும்.
எல்லாம் பேச்சு வன்மை வல்லமை உண்டு. ரெண்டாம் அதிபதி பதினொன்னுல இயங்கும் போது என்ன அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா மற்ற கிரகத்துடான தொடர்பு வைத்து பார்க்கும்போது அதுவே நம்மளுக்கு பாதகம் உண்டு. ஆனா அதே மாதிரி இசை கலைஞருக்கெல்லாம் நல்ல துணை புரியும். மற்ற கலைஞர், நாடக நடிகர்கள்லாம், சினிமா நடிகர்கள்லாம் நல்ல மேல் பேர் புகழ் அடையக்கூடிய தன்மை கொடுக்கும். அதே மாதிரி ஒளிப்பதிவாளர்கள், ஒளி ஒளி அமைப்பாளர்கள், சினிமா கேமராமேன்கள், ஒரு போட்டோகிராஃபர், அவங்களுக்கெல்லாம் மேன்மை அடையும். அவங்களுக்கெல்லாம் பேர் புகழ் வந்து அடையும். இந்த கேமராமேன் இல்லைன்னா இந்த எடிட்டிங் நம்ம பண்ணியிருக்க முடியாது. இந்த எடிட்டிங்ல ஈடுபடக்கூடியவருக்கெல்லாம் நல்லா பலன் கொடுக்கும். டெக்னாலஜியில ஈடுபடக்கூடியவர்கள், ஏஐ டெக்னாலஜி சொல்லுவோம், இந்த ஏஐ டெக்னாலஜியில ஈடுபடக்கூடியவர்களாம் மேன்மை நடக்கும். ஆகவே இந்த மீன ராசிக்காரர்கள் சற்று உயர்வான காலமே அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஏழரை சனி காலங்கிறதுனால சற்று பயத்தை கொடுக்கும், மன அமைதி கெடுக்கும். அந்த மன மகிழ்ச்சி உருவாக்கி கொள்ளக்கூடிய தன்மை மதுரை மீனாட்சி, காசி விழா விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி இந்த மாதிரி அம்மனை போய் வழிபாடு செய்து கொள்வதே சிறந்தது. நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை எந்த அம்மனாக இருந்தாலும் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மன மகிழ்ச்சியே கொடுக்கும். ஆகவே ஏதேனும் ஒரு தெய்வத்தை நீங்கள் துணை வைத்துக் கொண்டாலே இந்த காலத்தில் உங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.